கோவையைச் சேர்ந்த தேஜஸ் சுப்பு என்கிற கனலி எழுதி ஹேர் ஸ்டோரிஸ் நிறுவனத்தால் பதிப்பிக்கப்பட்ட பெரும் காம பெண்களுக்கு இங்கே இடமிருக்கிறதா உடைத்து பேசுவோம் என்ற புத்தகம் சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்டது. கோவையைச் சேர்ந்த தேஜஸ் சுப்பு என்ற கனலி பெண்கள் சார்ந்த சமூக பிரச்சனைகளை, பெண்ணியக்க கருத்துக்கள், உரிமைகள், குடும்ப நலம், குழந்தைகள் வளர்ப்பு, பெண்களின் உளவியல் குறித்தான பல்சுவை கட்டுரைகள் அடங்கிய பெருங்காம பெண்களுக்கு இங்கே இடமிருக்கிறதா உடைத்து பேசுவோம் என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். இந்நிலையில் இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி உலக புகழ்பெற்ற சென்னை புத்தக கண்காட்சியில் ஒய் எம் சி ஏவில் நடைபெற்றது. இதில் மேனாள் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதி முகமது ஜியாவுதீன் புத்தகத்தை வெளியிட அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ், எட்டயபுரம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் கவிஞர் ரா உமா பாரதி, சமூக ஆர்வலரும் மனநல மருத்துவருமான கல்வியாளர் சா கல்யாணந்தி, அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான மு ராஜேஸ்வரி பிரியா, தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் அரிமா சத்ய நாராயணராஜ், பாலகுரு துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி, என்சிஐஏ செய்தி நிறுவனத்தின் மண்டல இயக்குனர் ராமகிருஷ்ணன், மாநில தலைவர் ராதிகா, தமிழ்நாடு காவல்துறை காவலர் பயிற்சியாளர் ஸ்னேகா பெர்னாண்டஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கு ஹெர் ஸ்டோரிஸ் நிறுவனத்தை சார்ந்த திருமதி வள்ளிதாசன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு ஹெர் ஸ்டோரிஸ் நிறுவனத்தை சார்ந்த திரு மிகு வள்ளிதாசன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். ஊடகவியலாளர் டெல்பினா நூலை அறிமுகம் செய்தார். கனலி ஏற்புரை வழங்கினார். லயன் சா செந்தில்குமார் நன்றியுரை வழங்கினார். விழாவை பொறியாளர் சேசு தேஜஸ்வினி தொகுத்து வழங்கினார்.
பண்பில் சிறந்தவர், பாசத்துக்கு உரியவர், பழகுவதற்கு இனியவர், ஃபெய்ரா அமைப்பின் தேசிய தலைவர் திருமிகு ஆ ஹென்றி அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
பெருங்காம பெண்களுக்கு இங்கே இடம் இருக்கிறதா என உடைத்து பேசுவோம் என்ற நூலினுடைய வெளியீட்டு விழாவிற்கு
வாசகர்களின் கவனத்திற்கு, வாசகருக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஒன்பதில் வழங்கப்படுகிறது.
தலைமை தாங்கி நூலை வெளியிட்டிருக்கிற மேனாள் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதி மரியாதைக்குரிய அண்ணன் திரு அகமது ஜியாவுதீன் முகமது ஜியாவுதீன் அவர்களே, என் நிகழ்ச்சிக்கு வரவேற் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய ஹெர் ஸ்டோரிஸ் இணை நிறுவனர் திருமிகு வள்ளிதாசன் அவர்களே, நூலினை அறிமுகம் செய்து உரையாற்றி அமைந்திருக்கிற மரியாதைக்குரிய தோழர் டெல்பின் அவர்களே, மிக சிறப்பான முறையிலே இந்த நூலை தொகுத்து தான் குழந்தை பருவம் முதல் தற்பொழுது வரை வளர்ந்த வாழ்ந்த சூழல்களிலே பெற்ற அனுபவங்களை கொண்டு மிக சிறப்பான முறையிலே இந்த நூலை எழுதியிருக்கிற எழுத்தாளர் மரியாதைக்குரிய தேஜஸ் சுப்பு என்கிற கனலி அவர்களே, இந்நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து மிக சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து கனலி அவர்களுக்கு பக்கபலமாகவும் ஊக்குவிக்கக்கூடிய ஊக்கப்படுத்தக்கூடிய நபராகவும் தோளோடு தோள் கொடுக்கும் தோழராகவும் சிறந்து விளங்குகிற கவிஞர் கனலி அவர்களினுடைய கணவர், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தேசிய துணைத் தலைவர், எல்லா நிலைகளிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் மிக சிறப்பான முறையிலே நிகழ்ச்சியை செய்து முடிக்கிற ஆற்றலாளர் அருமை அண்ணன் செந்தில்குமார் அவர்களே, இந்நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் மரியாதைக்குரிய தோழர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை தோழர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களே, எட்டயபுரம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய கவிஞர் ரா உமாபாரதி அவர்களே, மனநல மருத்துவர் சமூக ஆர்வலர் கல்வியாளர் மரியாதைக்குரிய ச கல்யாணந்தி அவர்களே, அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் அன்பு சகோதரி திரு மு ராஜேஸ்வரி பிரியா அவர்களே, அரிமா சங்கத்தினுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர் மரியாதைக்குரிய கமலா மகாதேவன் அவர்களே, தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அருமா சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களே, துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அவர்களே, மார்க்கதர்சி உளவியல் அண்ட் பயிற்சி மையத்தினுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர் உளவியலாளர் மரியாதைக்குரிய லயன் அபிசங்கரி அவர்களே, என்சிஐஏ அமைப்பினுடைய மண்டல இயக்குனர் மரியாதைக்குரிய எம் ராமகிருஷ்ணன் அவர்களே, மாநில தலைவர் வி ராதிகா அவர்களே, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் அமைப்பினுடைய நிர்வாகி மரியாதைக்குரிய செபாஸ்டின் அவர்களே, இந்நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இங்கே தொகுத்து வழங்கியிருக்கிற மரியாதைக்குரிய கட்டுமான பொறியாளர் தேஜஸ்வினி அவர்களே, முதல் வாசகியும் அவங்க தான், எழுத்தாளர் கனலி அவர்களுக்கு ஊக்கமாக இருக்கிற அம்மா மரகதம் அம்மாள் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தேசிய செயலாளர்கள் மரியாதைக்குரிய கிங்மேக்கர் திரு ராஜசேகர் அவர்களே, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, தேசிய துணைத் தலைவர் பி கே ஆர் எஸ்டேட் மரியாதைக்குரிய பிரசன்னகுமார் அவர்களே, சத்யமோம்ஸ் கண்ணன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களே, பொன்குமார் அவர்களே, மாநில செயலாளர் திரு மூர்த்தி அவர்களே, முத்து அவர்களே, மற்றும் மக்கள் நல பேரவையின் சார்பிலே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய ராஜா அவர்களே, பில்டர்ஸ் அமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய பிரவீன் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய உதயகுமார் அவர்களே, கொங்கு மண்டலத்தினுடைய பிஆர்ஓ அருமையண்ணன் வெங்கடேசன் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, ஃபேரா அமைப்பின் சார்பிலே கோவை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற நண்பர்களே, மேலாளர் அவர்களே, மற்றும் வாசக நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, இந்த பெருங்காம பெண்களுக்கு இங்கே இடம் இருக்கிறதா என்கிற இந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் எனக்கு கடந்த வாரம் அனுப்பும் பொழுது எங்களுடைய குடும்ப உறுப்பினர் கனலி கவிஞர் எழுத்தாளர் மரியாதைக்குரிய கனலி அவர்களுடைய கணவர் அருமையண்ணன் செந்தில்குமார் அவர்களோடு நான் பேசிய போது, என்னன்னா தலைப்பே ரொம்ப பயங்கரமா இருக்குதே, இதை நம்ம வந்து வெளியிடணுமா, இங்க அதுவும் ஊடகத்துறை நண்பர்களை அழைத்து பெண்ணியம் பேசுகின்ற கண்ணியமிகு புண்ணியவான்களையும் புண்ணியவதிகளையும் அழைத்து நாம் இதை வெளியிட வேண்டுமா என்று சொல்லி நகைச்சுவையாக அவரிடத்திலே கேட்டேன். அவர் சொன்னார், எப்பொழுதுமே என் தொழில் நாட்டுக்கு உழைத்தல் அப்படிங்கிற அந்த ஒரு டேகை மாத்திரம் அவர் முன்னெடுத்து, எந்த எழுத்தாளர் அல்லது எந்த சமூக சேவகர் அல்லது எந்த நிறுவனம் அல்லது எந்த அமைப்பு ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்க வேண்டும் என்றாலும் மிக சிறப்பான முறையிலே அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி காட்டுகின்றவர் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில்குமார் அவர்கள். அப்பொழுது அவருடைய மனைவி தனக்குள் இருக்கிற கனலை கனலியாக இங்கே வெளிப்படுத்தியிருக்கும் பொழுது அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு மிக சிறப்பான முறையிலே நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க அவருக்கு சொல்லித் தரவா வேண்டும். ஏன்னா இந்த புத்தகம் எழுதுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் கருவுமாக இருந்தவர் அவர். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் நீதிபதிகள் எல்லாம் இங்கே பதிவு செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்திலே இருக்கிற ஆண்களுக்கு அவர்களுடைய மனைவியை இணையை இணையாக மதித்து அவர்களுக்கு உரிய முக்கியத்துவத்தையும் கருத்துரிமையையும் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் சமூகத்தை சமூக நீதியையும் நிலைநாட்டுகின்ற வகையிலே நடத்துகிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இந்த சமூக கட்டமைப்பு நம்முடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் திரைப்படங்களிலும் சங்க காலங்களிலும் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் இந்த புத்தகங்களிலே கனலி அவர்கள் எழுதியிருக்கின்ற அந்த தகவல்களை எல்லாம் நம்மிடத்திலே பேசினார்கள். இந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு தலைப்புகளில் அவர் கருத்து குவியல்களை, களஞ்சியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். தினம் தினம் பெண்கள் பிறப்பது முதல் இறப்பது வரை அவர்கள் எந்த மாதிரி நடத்தப்படுகிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, இந்த சமூகம் எப்படி நடத்துகிறது, அது கவிஞர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல் பிரமுகர்களாக கூட இருக்கட்டும், அரசியல்வாதிகள் கூட இருக்கட்டும், இந்த அரசு இயலில் கூட இந்த முப்பத்தி மூணு சதவிகிதம் குறித்தும் அவர் இந்த கட்டுரையிலே மிக விரிவாக பேசியிருக்கிறார்.
வாசகர்களின் கவனத்திற்கு வாசகருக்கான பயணச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஒன்றில் வழங்கப்படுகிறது.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு தலைப்புகளிலே அவர் எண்ணுகின்ற எண்ணத்தை இங்கே எழுத்துக்களாக எழுதியிருக்கிறார். அவருடைய எழுத்துக்கு வடிவம் தந்து வாய்ப்பு தந்து இந்த ஹெர் ஸ்டோரிஸ் என்கிற ஒரு சமூக வலைதள பக்கம் வாய்ப்பு தந்திருக்கிறது. இப்படி தங்களுடைய எண்ணங்களை எழுத்துக்களாக மாற்றுவதற்கு நல்லதொரு வாய்ப்புகளை வழங்கியிருக்கிற ஹெர் ஸ்டோரிஸ் நிறுவனத்தினருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பெண்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம், நமக்கான ஆசைகள் என்ன அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அது புதைக்குழியில புதைந்தே கிடக்கிறது போல, ஒரு பிணவரையில எப்படி நம்ம புதைச்சிடுறோமோ அந்த மாதிரி அவங்களுடைய உள்ளத்துக்குள்ளவே போட்டு புதைத்து கொள்கின்ற ஒரு அவலம்தான் இந்த சமூகத்துல வந்து நடக்கிறது. இந்த புத்தகத்தை வந்து அவர் கொடுக்கும் பொழுது நான் நகைச்சுவையா சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு தலைப்பு கொடுத்துருக்கிறீங்க, நூத்தி நாற்பத்தி நான்கு பக்கங்கள் அடங்கி இருக்கிறது. ஸோ பெண்களுக்கு எதிராகவும் பெண்களுடைய விடுதலைக்கு எதிராகவும் பேசுகின்றவர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை விதித்திருக்கிறதுன்னு சொன்னேன். இருபத்தி நான்கு தலைப்புகள்ல கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எது அழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் ஏன்னா திரைப்படங்கள்ல கூட நம்ம நினைச்சு இப்பெல்லாம் டயட் வேற நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஒல்லியா இருக்கணும், அழகா இருக்கணும், கலரா இருக்கணும், ஸ்மார்ட்டா இருக்கணும், ட்ரெஸ் இப்படி பண்ணணும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்படி இருக்கணும், முடி இப்படி இருக்கணும், உடைகள், நடைகள், அந்த பாவனைகள், பெரியோர்களை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் பெண்களுக்கு மட்டுமே கற்பிக்கப்படுகிறது என்கிற தனக்குள்ளான கனலை வந்து கக்கி இருக்கிறார். அந்த வன்மத்தை, மடமையை கொளுத்துவதற்கான நெருப்பாய் அவர் வந்து இதில் உமிழ்ந்திருக்கிறார். கனலி அப்படின்னு இந்த பேரை எப்படி சூஸ் பண்ணாங்க நான் ரொம்ப யோசித்தேன். ஏன்னா கனலி என்பதற்கு வந்து பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னா சூரியன்.
செங்கதிர், ஆதவன், நெருப்பு, ஃபயர், இப்படி பல பொருட்கள் இருக்கிறது. அப்போ பெண்களுக்கு எதிரான இந்த வன்மத்தை கொளுத்துவதற்கு அவர் நெருப்பாய் இருக்கிறார். அடிமைப்பட்டு கிடக்கிற பெண்களுக்கு சூரியனாய், கிழக்கு திசையாய், வழிகாட்டியாக, வெளிச்சமாக இருக்கிறார். இந்த எழுத்துக்கள் மூலமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மிக சிறப்பான எழுத்துக்களால தினந்தோறும் தான் பார்த்து பார்த்து தோழிகள், பள்ளி தோழிகள், கல்லூரி தோழிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவங்க திருமணமான பிறகு எப்படி இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க திருமணமானதுக்கு பிறகு அடக்க ஒடுக்கமா நல்ல சாரி கட்டிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு பெண்ணா இருக்கணும் அப்படின்னா அப்ப ஆணுக்கு என்ன வரம்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பெண்களுக்கு மட்டுமே வரம்பு இங்கே விதிக்கப்படுகிறது, ஆண்களுக்கான வரம்பு எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத அவங்களுடைய இதயத்தில் இருக்கிற கனல் கேள்வி. இதுல காமத்தை பத்தியும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்களினுடைய உடல் பசிக்கு வெறும் வடிகாலாக மட்டுமே பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெண்களுக்கான அந்த பால் உறவு, பால் உணர்வு, அந்த காமம் குறித்த வெளிப்படுத்துதல், புரிதல் எண்ணற்ற ஆண்களுக்கு இங்கே இருப்பது இல்லை. எப்பொழுதுமே தனக்கு உடல் ரீதியான பசி வரும் பொழுது ஆண் மட்டுமே பெண்ணிடத்திலே அணுக வேண்டும் என்று சொல்லி இந்த சமூகத்திலே கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது, உணர்ச்சிகள் இருக்கிறது, பசி இருக்கிறது, தேவை இருக்கிறது. அதை பேசுவதற்கு கூட இங்கே தயக்கம் இருக்கிறது. அப்படியும் பேசினால் அவளை இந்த சமூகம் வேறு மாதிரியாக பார்க்கிறது என்று சொல்லி வெளிப்படையாக உடைத்து பேசியிருக்கிறார் எழுத்தாளர் கனலி அவர்கள் இந்த புத்தகத்தின் வாயிலாக. உள்ளபடியே என்னை கவர்ந்தது. எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கிறது, எல்லோருக்கும் உணர்ச்சிகள் இருக்கிறது, எல்லோருக்கும் பசி இருக்கிறது. அது ஏன் ஆணுக்கு மட்டும் ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு அநீதி என்கிற அடிப்படையிலே அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த பெரியவர்கள் என்கிற பெயரில இந்த பெண்கள் தான் நீ இப்படி உக்காரணும், அப்படி உக்காரணும், இப்படி நடந்துக்கணும், மாமா வந்துட்டாரு, தாத்தா வந்துட்டாரு, மச்சான் வந்துட்டாரு, கீழே தான் உக்காரணும், சமத்துவம் இருக்கக்கூடாது, சமூக நீதி இருக்கக்கூடாது, ரைட் டு ஈக்குவாலிட்டி இருக்கக்கூடாது, சமமா உட்காரக்கூடாது, குரலை உயர்த்தி பேசக்கூடாது, சத்தமாக சிரிக்கக்கூடாது, இப்படி பல கட்டுப்பாடுகளை இதே பெண் சமூகம் இப்பொழுது இருக்கிற புதிய கலாச்சாரத்தை முன்னெடுக்கிற பிற்போக்கு சிந்தனைகள் சிந்தனைவாதிகள் எல்லாம் முற்போக்கு சிந்தனையோடு சிந்திக்கிற அந்த பெண்களுக்கு இப்படி பாடம் கற்பிப்பது தனக்கு பிடிக்கவில்லை என்கிற தன்னுடைய விருப்பத்தையும் மிக வெளிப்படையாக உடைத்து பேசியிருக்கிறார் எழுத்தாளர் கடலி அவர்கள். அவருடைய நோக்கம் என்னன்னா, பிற்போக்கு தனத்தை, பிற்போக்கு மடமையை கொளுத்த வேண்டும், முற்போக்கு சிந்தனையை முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். இதுல என்ன, அதுக்காக இது ஆணுக்கு எதிரான புத்தகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஆண் என்பவன் பெண்ணை அடிமைப்படுத்த கூடாது. உலக நாடுகள் எல்லா நாடுகளிலுமே பெண்ணை வந்து இரண்டாம் பாலினமாகத்தான் மதிக்கிறார்கள். ஏன் இந்த நிலை இந்த சமூகத்தில் பெண்கள் மீது தொடுக்கப்படுகிறது? பெண்கள் மீதான இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பில் ஏன் இந்த நிலை இருக்கிறது என்கிற தனக்குள் இருக்கிற கேள்வியை கனலி தைரியமாக எழுதியிருக்கிறார். ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லுகிற இந்த சமூகத்தில் ஏன் சரிசமமான பாலினமாக பார்க்கப்படுவதில்லை, இரண்டாம் தரமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்கிற ஒரு கருத்தை மிக ஆழமாக ஆணித்தரமாக இங்கே பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கால உலகம் தோன்றிய காலம் தொட்டு இந்த ஓரின சேர்க்கை என்று சொல்லக்கூடிய சுய இன்பத்தை குறித்தும் மிக வெளிப்படையாக இங்கே பேசியிருக்கிறார். ஆர்டிகல் த்ரீ செவன்டி செவனை பற்றியும் மிக தெளிவான முறையிலே இங்கே பேசியிருக்கிறார். நம்மளுடைய கஸ் நம்மளுடைய கவலை என்னன்னா, நம்மை நாம் சரிபார்த்துக் கொள்வதை விட்டுவிட்டு பிறர் செய்கின்ற தவறுகளை ஏன் அடுத்தவர்களுடைய வீட்டை, அடுத்தவர்களுடைய படுக்கை அறையை நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாகவும் இதுல இருக்குது. எது அழகுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க, தீராத மோகங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க, விவாகரத்து தான் விடுதலையா, தன்னுடைய தோழிக்கு நடந்த ஒரு சம்பவத்தை மிக அற்புதமாக கோடிட்டு காட்டி அது குறித்த தகவல்களை, புரிதல்களை தங்கள் தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போன்று பெண்களுக்கு வந்து நிறைய பேர் இதாம்மா உன்னுடைய விதி, இதான் உனக்கு கிடைச்ச வாழ்க்கை, நீ இப்படித்தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு இந்த பெரிய பெண்களுக்கு எதிரி பெண்கள் தான், நாங்க இல்லை, ஆண்கள் இல்லவே இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஆண் சமூகத்தை ஆணை அடித்து வளர்க்க வேண்டும், பெண்ணை பிடித்து வளர்க்க வேண்டும் என்று சொல்லி வளர்த்த இந்த பெண் மூதறிஞர்கள், இவங்கெல்லாம் மூதறிஞர்கள். இவங்க என்ன ப சொல்லி இருக்கணும்னா, ஆணும் பெண்ணும் என்னிலிருந்து உருவானவை, இருவரும் சமம் என்று சொல்லி அவர்கள் துவக்கத்திலிருந்தே சொல்லிக் கொடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கும் பொழுது அது பெண் பிள்ளைக்கு ஒரு விதமாகவும் ஆண் பிள்ளைக்கு ஒரு விதமாகவும் தான் ஊட்டி வளர்க்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் கனலி அவர்கள் சொல்ல மறுக்கலை. அப்படி வளர்த்த அந்த தாய்மார்கள் பெண்ணை வந்து இப்படி வளர்க்கணும், இப்படி இருக்கணும், இப்படி நடந்துக்கணும், இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி ட்ரெஸ் போடக்கூடாது, இப்படி சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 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 வளர்த்தாங்க இல்லையா? இதற்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பட்டியலிட்டிருக்கிறாங்க. அந்த காலங்களில் கருப்பு வெள்ளை படங்கள் துவங்கி இன்றைய காலகட்டம் படம் வரைக்கும், அது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த படங்கள்லாம் இருக்கட்டும், சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படங்கள்லாம் இருக்கட்டும், அல்லது எண்பதுகளிலே வெளிவந்த விசுவினுடைய படங்களாக இருக்கட்டும், ரஜினி அவர்களுடைய படங்களாக இருக்கட்டும், தொண்ணூறுகளிலே வெளிவந்த நாட்டாமை போன்ற படங்களாக இருக்கட்டும், ஆண் ஆயிரம் இடம் போயிட்டு வந்தாலும் ஆண் தான், பெண் ஒரு இடம் போனா அப்படின்ற அந்த டைலாக்காக இருக்கட்டும், பிறகு ரஜினி நடித்த படங்களாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயன் நடித்த படங்களாக இருக்கட்டும், அதே போன்று நகைச்சுவை நடிகர் தம்பி சந்தானம் நடித்த அந்த படங்களாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய அந்த வசனங்கள், டயலாக், அந்த கதைகள், அந்த திரைக்கதைகள், அந்த வசனங்கள் தான் இப்படி இந்த சமூகத்தை வந்து கட்டமைத்திருக்குது அப்படிங்கிற அவருடைய ஆழமான கருத்தையுமே இந்த எழுத்துக்கள் மூலமா பதிவு செய்திருக்கிறார். மொத்தத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆண் ஆதிக்கத்தை வந்து அவர் எதிர்க்கல. ஆண் ஆதிக்கமே பெண் ஆதிக்கமும் ஆண் ஆதிக்கமும் சமமா இருக்கணும். நீ தனிப்பட்ட முறையில் ஆண் பெரியவன், ஆண் உயர்ந்தவன், ஆண் வந்து மிகப்பெரிய மனிதனா இருக்கிறதுனால அவனுக்கு அடங்கிதான் போகணும் அப்படிங்கிற அந்த பெண் அடிமையை தான் அவர் வந்து எதிர்க்கிறார். பெண் அடிமையிலிருந்து விடுதலை கிடைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற அந்த சமத்துவம் வந்துடும். இன்றைக்கு நிறைய பெண்கள் பேசுவதற்கு கூட பயப்படுகிறார்கள். இதற்கு காரணம் என்னன்னா படிப்பின்மை. நீங்க அந்த காலகட்டங்களில் திரைப்படங்கள்ல வந்து பார்த்தோம்னா ஆண்கள் மட்டுமே வந்து பெரிய அளவில் படித்த மேதாவியா இருக்கிறாரு, பெண்களை வந்து படிக்க அனுப்புறதுக்கே பயப்படுகின்ற ஒரு சூழல் இருந்தது. அந்த கட்டமைப்புகள்லாம் அந்த காலங்களில் இருந்ததுனால தான் இன்னும் நூறு ஆண்டுகள் இந்த பெண் சமூகம் விடுதலை அடைவதற்கு, நூறு சதவிகிதம் விடுதலை அடைவதற்கு நேரம் ஆகும் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை வந்து இங்கே ஆழமாக பதிஞ்சிருக்கிறார். இன்றைக்கு நகர்ப்புறங்களில் வாழுகின்றவர்கள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள், இங்கே வந்திருக்கிற தோழர்கள், நீதிபதி அவருடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்கள்லாம் நாங்கள் எல்லோரும் ஓர் குலம் ஓர் நிறை அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தியலை ஏற்றுக்கிட்டு நாங்கள் சம உரிமை, சமத்துவம், கருத்துரிமை, பேச்சுரிமை இதெல்லாம் வந்து கொடுத்து அவர்களை நாங்களும் அவர்களும் ஒரே சமத்துவமாக இருக்கிறோம் என்கிற ஒரே பாலினம் என்கிற உணர்வோடு அந்த அடிப்படையிலே நாங்கள்லாம் மதிக்கின்றோம். ஆனால் விளிம்பு நிலையிலே கடைகோடியிலே இருக்கிற அனைத்து சாதி அனைத்து மதத்திலே இருக்கிற பெண்களும் இந்த நிலையை எட்டுவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்கிற அந்த கேள்விதான் அவருடைய எண்ணங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி இந்த புத்தகத்தை படித்து அந்த பெண்கள் அந்த அடிமையிலிருந்து விலக வேண்டும், சுயமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும், தனக்கான, ஏன்னா தாய் வழி சமூகத்தை பற்றியும் பேசியிருக்காங்க. ஒரு காலத்துல எல்லா நிலைகளிலும் பெண்கள் தான் முன்னடத்தி இருக்கிறார்கள் அந்த குடும்பத்தை, பெண் தான் தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆண் வந்து உழைப்பாரு, அந்த வழிநடத்துகிற அட்மின் எல்லாமே பெண்கள் தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரலாற்று தகவல்களையும் இங்க வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி இந்த புத்தகத்தை முழுக்க முழுக்க பெண்கள் தினம் தினம் அனுபவிக்கின்ற பிரச்சனைகளை, அவர்கள் சந்திக்கின்ற அவலங்களை, அவர்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை பேச முடியல, அவங்க விருப்பத்தை வந்து வெளிப்படுத்த முடியல, எங்களை சமமாக நடத்தணும், பெண்கள் அதற்கான முயற்சியை வந்து எல்லாம் சேர்ந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தகவல்களாக நான் படித்த வரைக்கும் இதில் இருக்குது. நாங்கள் எல்லோரும் அப்படி தான் நடந்துக்கிறோம். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கின்ற பிறரும் அப்படி ஒரு பெண்ணையாவது நடத்தினால் அவர் எழுதிய இந்த எழுத்துக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும் என்று அவர் நம்புகிறார். எனவே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் நிச்சயமாக விளிம்பு நிலையிலே கிராமப்புறங்களிலே அடித்தட்டு மக்கள் எல்லோருக்கும் இந்த தகவல்களை வந்து நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். இன்றைக்கு ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லி நாம் சூளுரைக்கிறோம். அரசு கூட சமத்துவம் சமூக நீதி என்று சொல்லி சூளுரைக்கிறது. ஆனால் பெண்கள் இருக்கிற அந்த விகிதாச்சாரப்படி ஐம்பதுக்கு ஐம்பது சதவிகிதம் கூட அரசியலே அதிகாரத்திலே இன்றைக்கு வந்து ஈடுபடுத்துவது கிடையாது. அப்படியே அரசியலுக்கு ஒரு பெண் வந்தாலும் அவருக்கு பின்புலமாக பக்கபலமாக பேக் போனாக இருந்து அவருடைய சகோதரனோ தகப்பனோ தான் அவரை இழக்குகிறார் என்கிற மனக்குமுறலையும் இதிலே பதிவு செய்திருக்கிறார். ஆனால் என்னை போன்றவர்கள், என்னுடைய மனைவி இங்கே வந்திருக்கிறாங்க, என்னுடைய மகள் கூட அவங்க சுதந்திரமா நான் வந்து வெளிநாடு போய் படித்து என்னுடைய சொந்த காலில் நிற்கணும்னு விரும்பினாங்க.
அமைப்பாளர்களின் கனிவான தங்களுக்கான மதிய உணவு தயார் நிலையில் உள்ளது. தங்களது கையில் உள்ள கூப்பன்களை பயன்படுத்தி மதிய உணவு எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் எங்களுடைய விருப்பத்தோடு அவங்கள அனுப்பி வச்சுட்டோம். எங்களுடைய மனைவியை கூட அவங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் தொழில் செய்யுங்க, முன்னேறுங்க.
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் அமைப்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு தங்களுக்கான மதிய உணவு தயார் நிலையில் உள்ளது.
ஏன்னா இந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, பெண் கல்லூரி முடித்துட்டு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிடணும்.
தங்களது மதிய உணவு எடுத்துக்கொள்ளுமாறு.
திருமணம் பண்ணி வச்ச உடனே ஆண் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும், வேலைக்கு போகணும், அவருடைய விருப்பத்துக்கு அவர் செய்யணும். ஆனால் பெண் இந்த கட்டமைப்பு அவ ஆட்டோமேட்டிக்காக வந்து கன்சீவ் ஆயிடுறா. அழகாக சொன்னார், தொட்டில் பரிசை பற்றிலாம் ஜட்ஜி பேசினாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க கன்சீவ் ஆன உடனே உடல் ரீதியாக வந்து அவங்க பலவீனம் ஆயிடுறாங்க. அப்போ அந்த குழந்தையை வந்து வளர்க்க வேண்டிய பொறுப்பு அதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு நாப், ஒரு குழந்தைய வந்து அது ஒரு யூரின் போனாவோ அல்லது மோஷன் போனாவோ அதை க்ளீன் பண்ணுறது கூட பெண் தான் ஓடிவாமான்னு கூப்பிடுற நிலைக்கு இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய கணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், அந்த தட்டு எடுத்து வைக்கிற விஷயமா இருக்கட்டும், துணிமணி மாற்றிக்கிற விஷயமா இருக்கட்டும், அவங்களுடைய செப்பல்ஸு ஷூஸு கேட்டு போ ஓப்பன் பண்ணுற விஷயம், மெடிசன்ஸ் விஷயம்லாம் கூட அந்த பெண்ணுடைய உதவி இல்லாம செய்யற ஒரு நிலைக்கே இல்லை அப்படிங்கிற தன்னுடைய ஆழமான கருத்துக்களை அனுபவ ரீதியாக எழுதியிருக்கிறார். ஸோ இப்படி எண்ணற்ற தகவல்களை களஞ்சியமாக அவர் எழுதியிருக்கிறார். இதை ஏன்னா அதுக்கு மேலே சொல்லிட்டேன்னு சொன்னால் புத்தகம் முழுதும் முடிஞ்சிடும். ஸோ அதனால எண்ணற்றவர்கள் எனக்கு பின்னாலே வந்து பேச இருக்கிறாங்க. ஸோ இந்த கவிஞர்கள்லாம் இருக்கிறாங்க, பெண்ணியம் பேசுகிற கண்ணியவான்களும் புண்ணியவதிகளும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள்லாம் வெறும் பெண்ணியம் பேசிட்டு அது வந்து நாங்கள் ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவோம், நாங்கள் வீட்டில் கடைபிடிக்க மாட்டோம்னு சொல்லக்கூடாது. இந்த புத்தகத்தை படித்து விட்டு நீங்கள் ஆணாதிக்கத்துக்கு மேலே பெண்ணாதிக்கம் செய்யக்கூடாது. ஏன்னா எல்லோரும் சமம் சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ அதனால ஆணுக்கு பெண் நிகர் அப்படின்னும் போது ஒருத்தங்க ஒருத்தங்க அன்பாகவும் அனுசரணையாகவும், ஏன்னா இந்த புத்தகம் வந்ததுக்கு பிறகு ஆண்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா இதை படித்த உடனே அடிமைப்பட்டு கிடக்கிற பெண்களை வந்து தலை அப்படின்னு சொல்றாங்க, அதை வந்து விலங்கு, அதை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். விழிப்புணர்வு ஏற்படணுன்றது தான் நோக்கம். சுயமாய் சிந்திக்கணும், சுயமாய் வாழணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். ஸோ அப்படி சுயமாய் வாழ சிந்திக்கிறான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சண்டை போட்டு வீண் விவாதங்களையும் வீண் வம்பியை இழுத்துறாம ஒன்றாக கூடி அமர்ந்து பேசி விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து முட்டு கொடுத்து வாழ்க்கை வாழுங்கள். வாழ்க்கை சிறக்கட்டும், உங்களுடைய சமூக நீதியும் சமத்துவமும் வளரட்டும். இந்த எழுத்து பணிகள் இத்துடன் நின்றுவிடக் கூடாது. இன்னும் இன்னும் பெண்ணியம் மட்டும் இல்லாம ஆண்களை பற்றியும் எழுதுங்க அப்படின்னு என்னுடைய வேண்டுகோளை வச்சுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகை துறை. தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் திருமிகு தோழர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
சுபாஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலில் இன்று இது வெளியீடான இந்த புத்தகத்தை வந்து ஹென்றி சார் கையில் நான் வாங்கிக்கிறேன்.